ரவை, கடலை மாவு, வெந்தயக்கீரை வச்சு ஒரு சூப்பரான பன் தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து மாவு அரைச்சி புளிக்க வைக்க தேவையே இல்லை. மாவு வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து டக்குன்னு பண்ணி எடுத்துடலாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் மெஷரிங் கப்புக்கு அரை கப் ரவை எடுத்திருக்கேன். இது கூட மெஷரிங் கப்புக்கு அரை கப் கடலை மாவு போட்டிருக்கேன். அரை கப் தயிர் சேர்த்துருக்கேன். அரை கப் தண்ணி ஊற்றுறேன். ரவை, கடலை மாவு, தயிர், தண்ணி எல்லாம் ஒரே அளவில் தான் ஊற்றிருக்கு. நான் வந்து எல்லாம் அரை கப் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து நிறைய வேணும்னா ஒரு கப் எடுத்துக்கோங்க. கடலை மாவு வந்து ஒரு கப் எடுத்திங்கன்னா அதே அளவுக்கு ரவை, தயிர், தண்ணி எல்லாம் எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு மாவை வந்து நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மாவு வந்து இந்த மாதிரி மிக்ஸ் ஆகி வந்த பிறகு ஒரு தட்டை வச்சு மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுருங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் தட்டை வந்து எடுத்துட்டு அதில் ஒரு பெரிய வெங்காயம் வந்து பாதி சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டிருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக பச்சை மிளகா போடணுன்னாலும் போட்டுக்கிடலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்றாப்புல போட்டுக்கோங்க. நான் வந்து காஞ்ச வெந்தயக்கீரை ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து பச்சை வெந்தயக்கீரை சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கிடலாம். இஞ்சி வந்து ஒரு சின்ன துண்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உப்பு போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ் ஊற்றிருக்கேன். அரை ஸ்பூன் சோடா போடுங்க. சோடா போட்டுட்டு இதை வந்து நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. வெங்காயம், வெந்தயக்கீரை எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். இதில் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ஃபஸ்ட்டு சேர்த்த அரை கப் தண்ணி மட்டும்தான் சேர்த்துருக்கோம். அதுக்கு பிறகு தண்ணியே சேர்க்கலை. மாவு வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருக்கணும்னு நான் காட்டுறேன். மாவு வந்து இந்த மாதிரி பதத்தில் தான் இருக்கணும். நிறைய தண்ணி ஊற்றிடாதுங்க. இப்போ மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுப்பில் வந்து ஒரு ஆப்ப பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாகி வரணும். எண்ணெய் சூடாகி வந்த பிறகு நான் வந்து ஒரு குழிக்கரண்டி எடுத்திருக்கேன். பெரிய சைஸ் குழிக்கரண்டி எடுத்திருக்கேன். எண்ணெய் சூடாகி வந்தோடனே பெரிய குழிக்கரண்டிக்கு ஒன்றரை கரண்டி வந்து மாவு ஊற்றிருக்கேன். மாவு வந்து ஊற்றிட்டு ரொம்ப விரித்து விடக்கூடாது, லேசாக விரித்து விட்டால் போதும். உங்களுக்கு வந்து ரொம்ப தடியாக வேண்டான்னா நீங்கள் வந்து ஒரு குழிக்கரண்டி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் வெந்து வந்தோடனே ஒரு மூடி வச்சு மூடி விட்டுருங்க. கலர் மாறி வர்றது நம்மளுக்கே நல்லா தெரியும். கலர் மாறி வந்த பிறகு திருப்பி விடணும். அடுப்பை வந்து சிம்லே வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து தீ அதிகமாக வச்சிங்கன்னா வெளியே வந்து கரைஞ்சிரும், உள்ளே வந்து வெந்து வராது. இப்போ வந்து வெந்துட்டு நம்ம திருப்பி விட்டுறலாம். மூடி வச்சு திருப்பியும் மூடி விட்டுருங்க. அந்த பக்கமும் நல்லா வெந்து வரணும். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வரணும். ஏன்னா நம்ம தடியாக ஊற்றிருக்கிறதுனால வேகிறதுக்கு வந்து டைம் எடுக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்துட்டு இதை வந்து வெளியே எடுத்துடலாம்.
இதே மாதிரி நீங்கள் வந்து எல்லா பன் தோசையும் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். வெந்தயக்கீரை வந்து பொரியல் மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா யாரும் விருப்பப்பட்டு சாப்பிடவே மாட்டாங்க. இந்த மாதிரி பன் தோசைக்குள்ளே போட்டு கொடுக்கும்போது அந்த வெந்தயக்கீரை வாசம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப வித்தியாசமே தெரியாது. வெந்தயக்கீரை போட்டிருக்கதே தெரியாது. நீங்கள் வந்து குட்டி பிள்ளைகளுக்கு பண்ணி கொடுக்குறதா இருந்தால் இதில் வந்து கேரட் துருவி போட்டுக்கிடலாம். கேப்சிகம் வந்து பொடிசு பொடிசாக வெட்டி போட்டு கூட பண்ணலாம். அதுவும் வித்தியாசமாக இருக்கும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து ஜீரகத்துக்கு பதிலாக எள்ளு கூட சேர்க்கலாம். நீங்கள் ஒவ்வொரு தடவை பண்ணும்போதும் ஒவ்வொரு விதமாக வித்தியாசமாக பண்ணி கொடுத்தீங்கன்னா எல்லோரும் ரொம்ப ஆசைப்பட்டு சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து கார சட்னி வச்சு பரிமாறினீங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ வந்து உங்களுக்கு ஒரு பன் தோசையை பிச்சு காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இந்த பன் தோசை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு வந்து இதே மாதிரி வித்தியாசமான ரெசிபீஸ்லாம் பண்ணுறது பிடிக்கும்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ்.